ஃபஸ்ட்டு நம்ம வத்தக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பை நல்லா எண்ணெய் வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்செடுத்து படபட பட படபடன்ட்டு நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்செடுத்து.
வெங்காயம்,
மா, உனக்கு பிடிச்ச ஸ்டைலில் சொல்லுமா.
சின்ன சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்,
சின்ன அப்படி இல்லைம்மா, நீ சொல்லுவியே, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்,
பூண்டு, கருவேப்பிலை,
சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலையை நல்லா வந்துட்டு எண்ணெய் சுருள்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். என்னம்மா போடணும்?
தக்காளி,
மா, நீ செய்கிற சமையல் வந்து கம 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 கமன்னு வாசனை வருதுமா, செம்ம வாசனை வருது. இது வந்து எங்கள் அம்மா அரைக்கிற பொடி தான், இது காரப்பொடி கிடையாது. எல்லாம் மிளகா, அம்மா ஆல்ரெடி மிளகா பொடி வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்கள் அதையும் பாருங்கள். ஆற்றுல யூஸ் பண்ணுற அதே சாம்பார் பொடியை தான் வத்த குழம்புக்கும் யூஸ் பண்ணுவோம். தனி மிளகா பொடி யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நல்லா வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் சூப்பராக நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து மிளகா பொடியும் அம்மா ஆட் பண்ணுறாங்க. இந்த காயோடையே அதுவும் நல்லா சுருளை வதங்கணும். இப்போ வந்து ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சிக்கணும். முருங்காவையும் கத்திரிக்காவையும் எப்போ போடணும்?
கொதி வரைச்சி.
ஏன் இது காயோடு சேர்ந்து இது பண்ணக்கூடாதா?
முருங்கைக்காய் இப்படி போட்டோம்னா வதக்க, முருங்கைக்காயை வதக்கக்கூடாது.
நார் நாராக வந்துடுமா? ஓகே, இப்போ வந்து புளியை நல்லா கரைச்சி விட்டுண்டாச்சு. வா, பார்க்கும்போது இந்த நல்லா சுடு சுட சாதத்தை போட்டுண்டு இந்த வத்த குழம்போட உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஒரே ஒரு ஊறுகாய் இருந்தாவே போதும், சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து புளியை நல்லா கரைச்சி ஃபுல் புளியை நல்லா விட்டாச்சு. புளியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நல்லா கெட்டியமாக கரைச்சிட்டு இதில் விட்டுடணும்.
மா, நீ புளியை வந்து கரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுமா. அம்மா கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவாள். ஒன்லி ஃப்ரை ஐட்டம்க்கு மட்டும்தான் சால்ட்டு, மீதி எல்லாமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. தேவையான உப்பு போட்டாச்சு. பாருங்கள், புளியை நல்லா கோது இல்லாமல் நல்லா கரைச்சி யூஸ் பண்ணியாச்சு. பெருங்காயம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டுடலாமாம்மா? நார்மலாக அம்மா வத்தக்குழம்பு வைக்கும்போது கொஞ்சோண்டு நல்லா வேர்க்கடலையை வந்து தோல் இருக்கிற வேர்க்கடலையை நல்லா உரிச்சிட்டு அதை வந்து மிக்சியில் லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி போடுவாள். இப்போ வேர்க்கடலை சீசன் கிடையாது, அதனால் வேர்க்கடலை இல்லை. பட் வத்தக்குழம்புக்கு வந்து இறக்கத்துக்கு ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி வேர்க்கடலையை பொடி பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வத்தக்குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு வத்தக்குழம்பு செய்வது எப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கீங்க. ஆமாம், பாய் சொல்லிவிடு.
பாய்.